ஃபோன் வருது அந்த ஒரு பாப்பாவுக்கு ஒரு அம்மா சொல்லி கொடுத்துட்ருக்காங்க பொய் சொல்லக்கூடாது பாப்பா பொய்யே சொல்லக்கூடாது நல்லதானே சொல்லி கொடுக்குறாங்க அவங்க அம்மா அப்போ ஃபோன் வருது இந்த பாப்பா ஃபோன் எடுத்தாலும் அவங்க பாட்டி பேசுகிறாங்க பாட்டினா அம்மாவுடைய அம்மா இல்லை அவங்க பேசுகிறாங்க அம்மா பாட்டி பேசுகிறாங்க எந்த பாட்டி நம்ம பெங்களூர் பாட்டிம்மா என்னவான் கேளு பாட்டி என்ன நாங்களாம் நாளை கிளம்பி அங்க வரோம் அந்த பாட்டி சொல்லுது உடனே இந்த பாப்பா அம்மா அவங்கள நாளை வராங்களா எங்க வீட்டில் எல்லாருக்கும் மெட்ராஸ் சொல்லு சொல்லுல இப்போ இந்த பாப்பாக்கு சந்தேகம் வருது இப்போ தானே ஒன்னே கால் நிமிஷம் முன்னாடி பாப்பா பொய் சொல்ல கூடாது பாப்பா என்றும் ஆகாது பாப்பா மகாகவி பாரதிய அம்மாவோட வடிவத்தில் பார்த்தேன்னு இப்ப அந்த முகம் நிஜ முகமா மாமியார் வருவதை தள்ளி போடுகிற இந்த முகம் நிஜ முகமா அந்த குழந்தைக்கு சந்தேகம் வருது அந்த இடத்திலே அந்த தாய் தாய்மார்கள் எல்லாரும் வணக்கத்துக்குரியவர்கள் யாருமே முடியாது அப்பாக்களும் வழி இல்ல என்ன செய்வது அவங்க சகோதரி வந்து ஒரு மூவாயிரம் தான் கேட்டிருக்கு இவர் போய் இந்த வீட்டை மட்டும் சொல்லணும் எங்க அக்கா மூவாயிரம் ரூபாய் கேட்டிருக்காரு யோசிக்கிறார் இது அப்ரூவல் ஆகுமா ஆகாதா சாங்ஷன் ஆகுமா சாங்ஷன் ஆகாதா அவர் சொல்றாரு என் ஃப்ரெண்டு ஒருத்தார் அவன் தான் நாளைக்கு ப்ரமோஷனுக்கு ரெக்கமெண்ட் பண்ண போறான் அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம் வச்சிருக்கான் பாரு நம்ம ஒரு மூவாயிரம் ரூபாய் மொய் எழுதலாமா அந்த அம்மா மேலும் கீழமா பார்க்குது எந்த ஃப்ரெண்டு அது உஷார் பார்த்து இல்லை அது எந்த ஃப்ரெண்டு அதான் உனக்கு தான் தெரியுமே அந்த நாகராஜன் தான் அவருக்கு ஃபோனை போட்டு நான் கேட்குறேங்குது அப்போ நீ அவர்கிட்ட நீ பேச வேணாமா இதெல்லாம் விசாரிச்சா மரியாதையா இருக்காதுமா மூவாயிரம் ரூபாய் தானே நீ எவ்வளவு ஆர்டர் பண்ற சினிமாக்கு போனாலே ஆயிரத்தி ஐநூறு செலவாகுது விட்டு தள்ளுமா இப்போ இது ஒரு நடிப்பா என்றால் இது ஒரு நடிப்பு தான் இது தேவையா இருக்கிறதா என்றால் தேவையா இருக்கிறது தான் இன்டர்வியூக்கு போறீங்க இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கீங்க இன்டர்வியூல போய் செய்யற முத வேலை என்ன தெரியாததை தெரியும் என்று சொல்லுவதுதான் இன்டர்வியூக்கள் நாம் செய்கிற முதல் வேலை இது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சூழல் கடவுள் அமைத்து வைத்த மேடை என்ற தலைப்பை நான் தான் தேர்வு செய்தேன் ஏன்னா அவர் சார் கேக்குறாரு இன்றைக்கு நாடகம் நடக்கிறது நாடகத்தை ஒட்டி ஒரு தலைப்பு கொடுங்க எனக்கும் நாடகத்துக்கு ஒரு சம்பந்தமும் கிடையாது என்னோட ஸ்கூல் ஆனுவல் டேல என்னை எதுக்குமே சேர்த்துக்கிட்டது கிடையாது நிறைய நாடகம் போடுவாங்க ஏகப்பட்ட நாடகம் இருக்கும் அந்த டீச்சர்ஸ் வந்து என்ன செலக்ட் பண்ணதே கிடையாது ஆ ஓகே நகர் நகரை அடுத்து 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 நானும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் ரொம்ப ஏங்கி பார்த்துட்டு கடைசியில் ஒரு டீச்சர் என்ன ஒரு ஒரு டிராமாவில் சேர்த்துக்கிட்டாங்க அவ்வளவுதான் வீட்டுக்கு போய் அம்மாட்ட லிஸ்ட் இந்த டிராமாவில் சேர்ந்து கொள்வதற்கு என்னென்ன வேண்டும் பட்டு பாவாடை சட்டை சௌரி முடி குஞ்சலம் ஜடை பில்லை அப்புறம் வளையல் வளையலுக்கு கலர் வேற சிவப்பு பச்சை இந்த ரெண்டு கலர் தான் உடனே பாவம் எங்கள் அம்மா சென்னையில் முடியாமல் கிளம்பி போய் எல்லாத்தையும் வாங்கி வளையல் வாங்கும்பு சிவப்பு பச்சைக்கு பார்த்தீங்கன்னா சிவப்பு நீலத்தை வாங்கிட்டாங்க வீட்டுக்கு வந்தால் நம்ம சும்மா இருப்போம் நீலம் யார் வந்து சொன்னது ஒன்று நான் சொன்னேண்ணே பச்சை தானே சொன்னேன் என்னை ட்ராமாலேருந்து எடுக்கிறதுக்கு நீ இப்போ முயற்சி பண்ணுறேன்னு எங்கள் அம்மா திரும்ப பாவம் போய் இப்போ மாதிரி எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணுறதுக்கு இப்போ எங்கள் பக்கத்து இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க எவ்வளோ பேர் இருக்காங்க ரெண்டு பேர் இருக்காங்க மூணு ஸ்விக்கி ஆர்டர் வந்தது இங்கே ஸ்விக்கி இருக்குதானே உங்களுக்கு இருக்கு மூணு ஸ்விக்கி ஆர்டர் வந்தது எனக்கு சில சமயம் நமக்கு இந்த கேள்வி கேட்காம இருக்க முடியாது கேள்வி கேட்ட பழகிட்ட உங்க பட்டிமன்றத்தில் கேள்வி கேட்காம இருக்க ரெண்டு பேர் ரெண்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணால் கூட ரெண்டு ஆர்டர் தானே வந்திருக்கணும் ஸ்விக்கியிலேருந்து மூணு ஆர்டர் எப்படி வந்து கேட்கவே கேட்டேன் அந்த மாட்டேன் ஏமா ரெண்டு பேர் தான் இருக்கீங்க மூணு ஆர்டர் பண்ணியிருக்கீங்க எலித்தொல்ல இருக்கு எலிப்பொரியில் வைக்கிற மசால் வடையை ஸ்விக்கிலேருந்து ஆர்டர் பண்ணு இப்போ எல்லாமே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம் அவன் எவனோத்த வந்து பெல் அடிக்கிறான் எண்ணூறு ரூபான்றான் யாருடா வாங்கினது கேட்டு பாருங்க அங்கே இருந்த நான் தான் கொடுத்த அனுப்புங்க என்னன்னு தெரியாது அப்பெல்லாம் அந்த வசதிகள் கிடையாது எங்க அம்மா திரும்ப ஒரு தடவை கிளம்பி போய் பஸ் பிடிச்சு வளையல் கலரை மாத்தி அந்த குறிப்பிட்ட நாள் வந்தது என்ன நாள் ஆனுவல் டே உடனே எங்கள் அம்மா எங்கள் அப்பா எங்கள் அத்தை எங்கள் அக்காக்கள் அவங்க வர முடியுமா பக்கத்து வீட்டு ஆயா எதிர் வீட்டில் வளர்க்குற நாய் தெருவே கிளம்பி யார் என்னை பார்க்க ஒவ்வொரு ட்ராமாவா போகுது ஒவ்வொன்றா முடியுது என்ன வரவே இல்லை எங்கள் அம்மா எல்லாருக்கும் வந்துடுவான் அடுத்தது அடுத்தது அவதான் அடுத்தது அவ கடைசியில் நல்ல வேலை ராமாயண நாடகம் வந்துது ராமாயண நாடகம் வந்தா அதுவும் போயிட்டே இருக்கு எல்லாரும் வந்தாச்சு லக்ஷ்மணன் வந்தாச்சு பரதம் வந்தாச்சு சத்துருக்க வந்தாச்சு கைகை வந்தாச்சு சூர்பனக வந்தாச்சு ராவணன் வந்தாச்சு நான் இன்னும் வரல எங்க பக்கத்து வீட்டுக்காரங்களே எப்பதான் வருவா தோ வந்துருவா இதோ வந்துருவா கடைசியில வந்துட்டேன்னு வைங்க எப்ப ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்கும்போது சாமரை யார் போடுறது முக்கியமான வேலை இல்லையா அது சாம்பரம் போடுறது நான் தான் இதுக்கு தான் கலர் ஸ்பெசிஃபிகேஷன் வளையலுக்கு சாமரம் போடுறதுக்கு என்ன கலராக இருந்தால் என்ன என்ன மகிழ்ச்சி தெரியுமாங்க அந்த சின்ன வயசு மேடையில் ஏறி நின்றதே ஒரு மகிழ்ச்சி மேடை என்பது எப்படி மகிழ்ச்சியை தெரிகிறது இப்போ ஒரு வயதுக்கு பிறகுதான் நமக்கு அவன் மட்டும் சீத்தையா நான் மட்டும் சாமரமா இந்த கேள்விகள்லாம் வருவதற்கு ஒரு வயது வேண்டி இருக்கிறது ஆனால் இங்க பாருங்க நிறைய சின்ன பிள்ளைகள் வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள்ட்டையும் என்கிட்டையும் கூட கையெழுத்து வாங்கினாங்க ஒவ்வொரு புத்தகத்தை வச்சுருந்தாங்க அவர்களோட உலகம் எவ்வளவு அழகான உலகம் இல்லை நான் தான் முக்கியம் என்று உணராத ஒரே உலகம் குழந்தைகளினுடைய உலகம் மாத்திரம்தான் யாருக்கும் முக்கியத்துவம் கொடு கிடைத்தாலும் அதை மகிழ்ச்சியோடு பார்க்கிற கண்கள் மழலையினுடைய கண்களாகத்தான் எப்போதும் இருக்கிறது அப்போ ஆனா அந்த மேடையில ஏறின உடனேயே அந்த ஒரு உணர்வு இருக்கு பாருங்க அது சொல்ல முடியாத ஒரு உணர்வு அந்த மாதிரியான கதாபாத்திரங்களாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி மேடை பேச்சு என்பது என்னுடைய ஐந்தாவது வகுப்பிலே தான் ஆரம்பித்தது அவர் சகோதரர் பூபதி அதை அழகாக சொன்னார் என்னாலலாம் பேச முடியும் என்று நான் நம்பியதே இல்லை ஏனென்றால் எங்க வீட்டில் எங்க அக்கா ஒரு பேச்சாளர் வீட்டில் யாராவது ஒருத்தர் அப்படி இருந்தா பாக்கி இருக்கிறவங்களாம் அமுங்கி இருக்கணும் அதுதான் அந்த வீட்டோடைய சட்டமாக இருக்கும் ஒரு நாள் எங்கள் டீச்சர் என்ன ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஸ்டேஜில் ஏறி பேசணும் எங்கள் ஸ்கூல்ல எங்கள் டீச்சர் வந்து ஏய் எந்திரி அன்னைக்கெல்லாம் டீச்சருக்கு எவ்வளவு உரிமை சலுகை இருந்தது பாத்தீங்களா எந்திரி நம்ம உடனே டீச்சர் நம்மளை கேள்வி கேட்டால் நம்மள என்ன செய்வோம் திரும்பி பார்ப்போம் அதாவது என்ன கேட்கல பின்னாடி யாரையோ கேட்குறாங்க ஏய் தான் எந்திரி நீ தான் அடுத்த திங்கட்கிழமை பேசணும் நானா டீச்சர் பேச தெரியாது டீச்சர் பரவாயில்ல பேச வழக்கம் போல் அம்மா எழுதி கொடுத்து அதெல்லாம் மனப்பாடம் பண்ணி மனப்பாடன மனப்பாடம் மனப்பாடம் எங்க வீட்டில் கூட்டுற அந்த பேச்சை மனப்பாடமா சொல்லும் ஏன்னா அவ்வளவு தூரம் ப்ராக்டிஸ் பண்ணியாச்சா குறிப்பிட்ட முக்கியமான நாள் வந்தது நண்பர்களே சரித்திரத்தில் முக்கியமான நாள் அந்த அந்த நாள் ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் ஏற்றிடுறாங்க ஸ்டேஜில் ஏறும்போது நமக்கு மேடை என்பது எவ்வளவு போதை இல்லை அந்த போதைக்கு ஈடு இணையே கிடையாது இப்போ வந்தாச்சு இந்த மாதிரி ஒரு மைக் முன்னாடி நிற்க வைக்கிறாங்க அப்புறம் என்னோட ஹைட்டுக்காக குறைச்சலாம் வைக்கிறாங்க முதல் லைன் அவர் சொன்ன மாதிரி அதே நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன் என் பெயர் கே பாரதி இவ்வளோதான் நான் சொல்லணும் அதை தான் நான் மறந்தேன் என் பெயர் என் பெயர் என் பெயர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்ன்ற எனிமிஸ் எப்பவுமே இருப்பாங்கல்ல கூட்டத்தில்

அப்பெல்லாம் டெரர் மாதிரி தான் இருப்பாங்க ஏ இவ்வளோ இறக்கு அடுத்த அவ்வளோ ஏற்று நான் இங்கே டீச்சர் இப்போ டீச்சர் இனிமேல் நான் மேடையிலே பேச மாட்டேன் டீச்சர் இதுதான் கடைசி இனி நான் மேடையில் ஏற மாட்டேன்னு சத்தியம் செஞ்சேன் எங்கள் டீச்சர் சொன்னாங்க அடுத்த திங்கக்கிழமை நீ தான் பேசுகிறேன் நாங்கள் விட்டுருங்க டீச்சர் வேணான் டீச்சர் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன் நீ தான் அடுத்த திங்கட்கிழமை என் பெயர் பாரதிய சொல்லிட்டேன் ஆனால் அடுத்த லைரை மறந்து போயிட்டேன் இந்த மாதிரி ஏழு வாரம் மறந்து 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 எனக்கு புரியல இந்த டீச்சர் ஏன் என்னை டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல என்னை கண்டா பிடிக்கலையா இப்போவா இருந்தால் உடனே போய் அம்மாட்ட சொன்னால் உடனே அம்மா அப்பா எல்லாம் கிளம்பி ஸ்கூலுக்கு போய் எங்கள் பிள்ளை மன உளைச்சலுக்கு ஆளாகி விட்டார் நமக்கு கழுத நம்ம நம்ம சின்ன பிள்ளையா இருந்த போது சந்தோஷமா இல்ல வளர்ந்த பிறகு நம்ம சாண்ட்விச் ஜெனரேஷன் இரு பக்கங்களிலும் நாம கட்டினா மத்தலாம் நாம மன உளைச்சலுக்கு ஆளாகி விட்டா நான் வீட்டில் போய் சொன்னேன் எங்க அப்பா ரெண்டு வச்சு அவர் வேற மன உளைச்சலை ஏற்படுத்துவார் அதான் சொல்ல முடியாது என்ன விட்டுருங்க டீச்சர்னு கதறி நான் டீச்சர் நீ தான் ஏழாவது முறை பேசும்போது தான் ஒரு முக்கியமான உண்மை எனக்கு தெரிந்தது பேச்சாளர்கள் எல்லாவற்றையும் நினைவிலே வைத்து கொண்டு அப்படியே மறக்காமல் இருப்பார்கள் என்று தயவு செய்து நம்பாதீர்கள் பேச்சாளர்களுக்கும் மறக்கும் பேச்சு என்பது என்னவென்றால் நாம் எங்கே மறந்தோம் என்பது ஆடியன்ஸுக்கு புரியாத மாதிரி நடிக்கிற ஒரு நடிப்பு இருக்கிறது அதுதான் எனக்கு தெரிந்த ஒரு பேச்சாளர் பேசுவார் இளம் என்று அசை இருப்பை காணின் நிலம் எனும் நல்லாள் நகும் இதுதான் குரல் இளம் என்று அசை இருப்பாரை மறந்து போச்சு என்று சொன்ன வள்ளுவன் அல்லவா இந்த தங்க தமிழ்நாட்டினுடைய சிற்பி இந்த மாதிரி எல்லாரும் கை அவர் திருக்குறளை மறந்தான்றது அவருக்கும் வள்ளுவருக்கும் மாத்திரம் தான் தெரியும் வேற யாருக்கும் தெரியாது அப்ப யோசிச்சு பாத்தீங்களா மேடை அதுல ஏறுகிற போது அது ஒரு பர்ஃபார்மிங் ஆர்ட்னு தான் சொல்லணும் மேடை இப்போ இவங்க நடித்தார்கள் பாடினார்கள் அது ஒரு பர்ஃபார்மிங் ஆர்ட் ஆனால் பேச்சு என்பதே கூட ஒரு பர்ஃபார்மிங் ஆர்ட் தான் நடிப்பு என்பது ஒரு பர்ஃபார்மிங் ஆர்ட் என்றால் அதற்கான ஒரு உடல் மொழி தேவையாக இருக்கிறது நம்ம வைகை புயல் வடிவேல அவர்களை எடுத்துக்கொள்ள அவர் ஒரு வசனம் சொல்ல மாட்டார் முகத்தை திரும்பி பார்த்தா நம்ம மூணு நாள் சிரிக்கிறோம் ஒன்றுமே சொல்லலை அவர் இன்னும் கவுண்ட பண்ணி ஒரு படத்தில் ஒரே ஒரு வசனம் தான் சொல்லுவார் அவர் ஒரு பெட்ரோமார்க்ஸ் பெட்ரோமார்க் லைட்டை வந்து வாடகைக்கு விடுற கடை வச்சிருப்பார் ஒரு செந்திலி அண்ணே இது எப்படி நீ ஏரியோன்னு உடைச்சிருவார் அது இந்த மேண்டில் உடைச்சிருவார் உடச்சோட ஒரு அம்மா வரும் பெட்ரோமார்க்ஸ் வாடகைக்கு வேணும் பெட்ரோமார்க்ஸே தான் வேணுமா இப்போ இந்த வசனத்தை தனியாக சொல்லி பாருங்களேன் நீங்கள் பெற்றமா சிரிப்பு வருது நமக்கு சிரிப்பு வராது தானே ஆனால் அவருடைய அந்த உடல் மொழி அந்த முகத்தை திருப்புகிற அந்த வேகம் அந்த வார்த்தைகளை அவர் உச்சரிக்கிற போது அந்த வார்த்தையில் அந்த சொற்களில் இருக்கிற அந்த ஸ்பேசிங் நம்ம அப்படி சிரிக்கிறோம் எவ்வளோ வருஷம் ஆச்சு அந்த படம் வந்து இன்றைக்கும் மீம்ஸ் மெட்டீரியல்லாம் அதுதான் போட்டுட்டு இருக்காங்க அப்போ நடிப்பு என்பது மேடையிலே ஆற்றுகிற போது அதற்காக ஒரு உடல் மொழி தேவையாக இருக்கிறது கடவுள் அமைத்து வைத்த மேடை என்றால் மேடை என்றால் இந்த மாதிரி இருக்கிற மேடைகள் மாத்திர வாழ்க்கையே கூட ஒரு மேடை தான் அந்த மேடையை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார் ஷேக்ஸ்பியர் சொன்னார் வாழ்க்கையே ஒரு நாடகம் தான் நாம் எல்லாரும் நடிகர்கள் என்று சொன்னார் உடனே நாம் ஷேக்ஸ்பியர்ட்ட போய் அதெல்லாம் ஸ்டேஜில் வர நடிக்கலாம் நம்ம என்னப்பா வாழ்க்கையில் நடிக்கிறோமா யோசிச்சு பாருங்கள் வாழ்க்கையில் நடிக்கிறது இல்லை வாழ்க்கையில் நடிக்கிறதில்ல இன்னைக்கு காலையில் கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் இங்கே வர்றதுக்கான பயணத்தில் நாங்கள் அந்த கேட் முன்னாடி உட்காத்தி வச்சு நம்மளை அப்படியே உட்காத்தி வச்சிருப்போம் இந்த கேட்டுக்குள்ளே போயிட்டிங்கன்னா வெளிலையும் வர முடியாது உள்ளேயும் போக முடியாது அங்கேயே அப்படியே இருந்தேன் என் பக்கத்தில் ஒரு இளைஞர் ஐடி துறையில் வேறு இங்கே ஐடி துறை இளைஞர்கள் இருந்தால் தப்பாக நினைக்காதீங்க நீங்கள் இல்லை அவர் வேற ஆள் அவர் ஐடி துறை இளைஞர் ஒருத்தர் ஃபோனில் அவரோட பாஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்கார் அவருடைய பாஸ் கிட்ட பேசுகிறார் சார் ஐ திங்க் ஐ எம் ஹேவிங் கொரோனா எனக்கு தூக்கி வாரி போடுது அடப்பாவி இப்போ தான் தான் நானே ஹாஸ்பிட்டலேருந்து வந்திருக்கேன் எனக்கு தூக்கி வாரி போடுது அப்புறம் என்கிட்ட சொல்லுவார் ஸோ ஐ திங்க் ஐ வில் டூ அ டெஸ்ட் அண்ட் கம் ஆஃப்டர் த்ரீ டேஸ் முன்னாடிலாம் பாட்டியை தான் சாகடிப்பான் காய்ச்சல் நீ நீ பத்து நாள் இந்த பக்கம் வந்துடாத முன்னாடி பாட்டியதான் வேலை செய்ய வேலை செய்யாம போனாலும் போ வராத கொரோனா சில பேருக்கு உதவுகிறது பாருங்க அவர் நடிக்கிறாரா என்றால் நடிக்கிறார் அவர் தான் அப்படி செய்வார் நாங்களாம் அப்படி செய்ய மாட்டோம்னு நாம் நம்ம எத்தனை பேரால் சொல்ல முடியும் எல்லாரும் ஏதோ ஒரு கட்டத்தில் நடித்து தான் ஆக வேண்டி இருக்கிறது இப்போ சொந்த வீட்டில் உறவுகளுக்கு இடையில் நடிப்பே இருக்க கூடாது தானே நடிப்பே இல்லாதது தானே உறவு ஆனால் அப்படியா உறவுகள் இருக்கிறது அப்படியா உறவுகள் இருக்கிறது ஃபோன் வருது அந்த ஒரு பாப்பாவுக்கு ஒரு அம்மா சொல்லிக் கொடுத்துட்ருக்காங்க பொய் சொல்லக்கூடாது பாப்பா பொய்யே சொல்லக்கூடாது நல்லதானே சொல்லி கொடுக்குறாங்க அவங்க அம்மா அப்போ ஃபோன் வருது இந்த பாப்பா ஃபோன் ஹலோ அவங்க பாட்டி பேசுகிறாங்க பாட்டினா அம்மாவுடைய அம்மா இல்லை அவங்க பேசுகிறாங்க அம்மா பாட்டி பேசுகிறாங்க எந்த பாட்டி டி பெங்களூர் பாட்டிம்மா என்னவான் கேளு பாட்டி என்ன நாங்களாம் நாளை கிளம்பி அங்க வரோம் அந்த பாட்டி சொல்லுது இந்த பாப்பா அம்மா அவங்கள நாளை வராங்களா எங்க வீட்டில் எல்லாருக்கும் மெட்ராஸ் சொல்லுல இப்போ இந்த பாப்பாவுக்கு சந்தேகம் வருது இப்ப தானே ஒன்னே கால் நிமிஷம் முன்னாடி பாப்பா பொய் சொல்ல கூடாது பாப்பா என்றும் ஆகாது பாப்பா மகாகவி பாரதிய அம்மாவோட வடிவத்தில் பார்த்தேன்னு இப்ப அந்த முகம் நிஜ முகமா மாமியார் வருவதை தள்ளி போடுகிற இந்த முகம் நிஜ முகமா அந்த குழந்தைக்கு சந்தேகம் வருது அந்த இடத்திலே அந்த தாய் தாய்மார்கள் எல்லாரும் வணக்கத்துக்குரியவர்கள் அப்பாக்களும் நடிக்கத்தான் வேண்டி இருக்கிறது பாவம் வேற வழி இல்ல என்ன செய்வது அவங்க சகோதரி வந்து ஒரு மூவாயிரம் தான் கேட்டிருக்கு இவர் போய் இந்த வீட்டை மட்டும் சொல்லணும் எங்க அக்கா மூவாயிரம் ரூபாய் கேட்டிருக்காரு யோசிக்கிறார் இது அப்ரூவல் ஆகுமா ஆகாதா சாங்ஷன் ஆகுமா சாங்ஷன் ஆகாதா ஒரு சொல்ற என் ஃப்ரெண்டு ஒருத்தார் அவன் நாளைக்கு ப்ரமோஷனுக்கு ரெக்கமெண்ட் பண்ண போறான் அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம் வச்சிருக்கான் பாரு நம்ம ஒரு மூவாயிரம் ரூபாய் மொய் எழுதலாமா அந்த அம்மா மேலும் கீழமா பார்க்குது எந்த ஃப்ரெண்டு அது உஷார் பார்த்து இல்லை அது எந்த ஃப்ரெண்டு அதான் உனக்கு தான் தெரியுமே அந்த நாகராஜன் தான் அவருக்கு ஃபோனை போட்டு கொடுங்க நான் கேட்குறேங்குது நீ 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 இதெல்லாம் ரூபாய் தானே எவ்வளவோ ஆர்டர் பண்ற சினிமாக்கு போனாலே ஆயிரத்தி ஐநூறு செலவாகுது விட்டு தள்ளுமா இப்போ இது ஒரு நடிப்பா என்றால் இது ஒரு நடிப்பு தான் இது தேவையா இருக்கிறதா என்னால் தேவையா இருக்கிறது தான் இன்டர்வியூக்கு போறீங்க இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கீங்க இன்டர்வியூல போய் செய்யற முதல் வேலை என்ன தெரியாததை தெரியும் என்று சொல்லுவதுதான் இன்டர்வியூக்கள் நான் செய்யற முதல் வேலை டு யூ நோ சி பிளஸ் பிளஸ் சைடு அவன் இது மட்டும் போல ஐ நோ சி பிளஸ் பிளஸ் ஐ நோ ஜாவா ஹே எப்படா போக போக பார்த்துக்கலாம்டா மச்சாந்திரம் எல்லாவற்றையும் விட மிக அதிக நடிப்பு அரங்கேறுகிற இடம் எது என்பதை நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாம் காதலிக்கும் சொல்லுகிற பொய்களை எல்லாம் நீங்கள் அச்சடித்தால் இந்த புத்தக கண்காட்சி போறவே போராது என்னை ஒரு முறை பார்த்தாய் இதயத்துக்குள் முள் தைத்தது முல்லை முள்ளால் தானே எடுக்க வேண்டும் எங்கே இன்னொரு முறை பார் உன்னுடைய பாதம் பதிந்த இடத்தில் நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன் கவிதை எழுதினா நட்டு கூட வாங்க அந்த பொண்ணு கேக்குது அப்போ நடிப்பு என்பது அன்றாட வாழ்க்கையிலே கூட தேவையான விஷயமாகத்தான் இருக்கின்றது அதைத்தான் உங்களோடு நான் இன்றைக்கு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன் ஒரு நாடகம் மேடையில் நடக்கிற போது முதல் ரூல் என்ன பங்கேற்கிறவர்கள் எந்த இடத்துல என்ட்ரி எந்த இடத்துல எக்ஸிட் இப்போ எல்லாம் நீங்க எல்லாருமே நாடகத்தில் நடிச்சிருப்பீங்க உண்டா இல்லையா நீ எப்ப வரணுமோ அப்பதான் வரணும் நீ ஏழாவது காட்சியில வரணும்னா ஏழாவது காட்சியில தான் உள்ள வரணும் அதெல்லாம் கிடையாது எங்க அம்மா என்ன பார்க்க வந்திருக்காங்க முதல் காட்சியில வந்து ஓரமா நிக்கிற கூடாது நீ எப்ப வரணுமோ அப்பதான் வரணும் காட்சி எப்போது முடிகிறதோ வெளியில வாழ்க்கை என்கிற நாடகத்தில் நாம் உள்ளே நுழைவதற்கான ஒரு கட்டம் இருக்கிறது வெளியேறுவதற்கான ஒரு கட்டம் இருக்கிறது இருக்கா இல்லையா உள்ளே நுழைவது என்பது பிறப்பு வெளியே போவது என்பது மரணம் அப்படின்னு எடுத்துக்கலாமா எடுத்துக்கலாம் கவிஞர் அப்துல் ரஹ்மான் சொல்லுகின்றார் கதவுகள் என்ற தலைப்பில் எழுதுகின்றார் பித்தன் கதவுகளை திறப்பதும் மூடுவதுமாக இருந்தான் எதற்காக கதவை திறந்து திறந்து மூடுகிறாய் என்று பித்தனிடம் கேட்டேன் பித்தன் சொன்னான் கதவுகள் வெளியே போவதற்கா உள்ளே வருவதற்கா என்று பித்தன் கேட்டான் மரணமும் ஜனனமும் கதவுகள் இரண்டிலும் உள்ளே வருகிறோமா வெளியே போகிறோமா என்று பித்தன் கேட்டான் என்ற அபாரமான கவிதையை அப்துல் ரஹ்மான் எழுதுகிறார் வாழ்க்கை என்கின்ற நாடகத்தில் என்ட்ரிக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு நம்முடைய குடும்பத்தில் அலுவலகத்தில் நாம் இருக்கிற மேடைகளில் கூட சில சமயங்களில் நாம் முன் தோன்றி பேச வேண்டும் சில சமயங்களில் மற்றவர்களை பேசவிட்டு கொஞ்சம் பின்னே வரும் வானின் சுலகம் வழங்கி வருதலால் தான மிருதம் என்று பார்த்து முயவ விளக்கம் மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிர்தம் என்று உணரத்தக்கதாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம் உரிய காலத்தில் இடைவிடாது மழை பெய்வதால் உலகம் நிலைபெற்று வருகிறது அதனால் மழையே அமிர்தம் எனலாம் கலைஞர் விளக்கம் உலகத்தை வாழ வைப்பது மழையாக அமைந்திருப்பதால் அதுவே அமிர்தம் எனப்படுகிறது வானின் சுலகம் வழங்கி வருதலால் தான அமிர்தம் என்றுணர்பாற்று முயவ விளக்கம் மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிர்தம் என்று உணரத்தக்கதாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம் உரிய காலத்தில் இடைவிடாது மழை பெய்வதால்தான் உலகம் நிலைபெற்று வருகிறது அதனால் மழையே அமிர்தம் எனலாம் கலைஞர் விளக்கம் உலகத்தை வாழ வைப்பது மழையாக அமைந்திருப்பதால் அதுவே அமிர்தம் எனப்படுகிறது வானின் சுலகம் வழங்கி வருதலால் தானமிர்தம் அமிர்தம் என்றுணர்பாற்று முயவ விளக்கம் மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிர்தம் என்று உணரத்தக்கதாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம் உரிய காலத்தில் இடைவிடாது மழை பெய்வதால் தான் உலகம் நிலைபெற்று வருகிறது அதனால் மழையே அமிர்தம் எனலாம் கலைஞர் விளக்கம் உலகத்தை வாழ வைப்பது மழையாக அமைந்திருப்பதால் அதுவே அமிர்தம் எனப்படுகிறது வானின் சுலகம் வழங்கி வருதலால் தான அமிர்தம் என்றுணர்பாற்று முயவ விளக்கம் மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிர்தம் என்று உணரத்தக்கதாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம் உரிய காலத்தில் இடைவிடாது மழை பெய்வதால்தான் உலகம் நிலைபெற்று வருகிறது அதனால் மழையே அமிர்தம் எனலாம் கலைஞர் விளக்கம் உலகத்தை வாழ வைப்பது மழையாக அமைந்திருப்பதால் அதுவே அமிர்தம் எனப்படுகிறது வானின் சுலகம் வழங்கி வருதலால் தான்தம் என்றுணர்பாற்று முயூவ விளக்கம் மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிர்தம் என்று உணரத்தக்கதாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம் உரிய காலத்தில் இடைவிடாது மழை பெய்வதால்தான் உலகம் நிலைபெற்று வருகிறது அதனால் மழையே அமிர்தம் எனலாம் கலைஞர் விளக்கம் உலகத்தை வாழ வைப்பது மழையாக அமைந்திருப்பதால் அதுவே அமிர்தம் எனப்படுகிறது வானின் சுலகம் வழங்கி வருதலால் தானமிர்தம் அமிர்தம் பார்த்து முயவ விளக்கம் மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிர்தம் என்று உணரத்தக்கதாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம் உரிய காலத்தில் இடைவிடாது மழை பெய்வதால்தான் உலகம் நிலைபெற்று வருகிறது அதனால் மழையே அமிர்தம் எனலாம் கலைஞர் விளக்கம் உலகத்தை வாழ வைப்பது மழையாக அமைந்திருப்பதால் அதுவே அமிர்தம் எனப்படுகிறது வானின் சுலகம் வழங்கி வருதலால் தானமிர்தம் அமிர்தம் என்றுணர்பாற்று முயவ விளக்கம் மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிர்தம் என்று உணரத்தக்கதாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம் உரிய காலத்தில் இடைவிடாது மழை பெய்வதால்தான் உலகம் நிலைபெற்று வருகிறது அதனால் மழையே அமிர்தம் எனலாம் கலைஞர் விளக்கம் உலகத்தை வாழ வைப்பது மழையாக அமைந்திருப்பதால் அதுவே அமிர்தம் எனப்படுகிறது வானின் சுலகம் வழங்கி வருதலால் தான அமிர்தம் என்றுணர்பாற்று முயவ விளக்கம் மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிர்தம் என்று உணரத்தக்கதாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம் உரிய காலத்தில் இடைவிடாது மழை பெய்வதால்தான் உலகம் நிலைபெற்று வருகிறது அதனால் மழையே அமிர்தம் எனலாம் கலைஞர் விளக்கம் உலகத்தை வாழ வைப்பது மழையாக அமைந்திருப்பதால் அதுவே அமிர்தம் எனப்படுகிறது வானின் சுலகம் வழங்கி வருதலால் தானமிர்தம் அமிர்தம் முயூவ விளக்கம் மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையாவது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிர்தம் என்று உணரத்தக்கதாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம் உரிய காலத்தில் இடைவிடாது மழை பெய்வதால் தான் உலகம் நிலைபெற்று வருகிறது அதனால் மழையே அமிர்தம் எனலாம் கலைஞர் விளக்கம் உலகத்தை வாழ வைப்பது மழையாக அமைந்திருப்பதால் அதுவே அமிர்தம் எனப்படுகிறது வானின் சுலகம் வழங்கி வருதலால் தானமிர்தம் அமிர்தம் என்று பார்த்து முயவ விளக்கம் மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிர்தம் என்று உணரத்தக்கதாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம் உரிய காலத்தில் இடைவிடாது மழை பெய்வதால்தான் உலகம் நிலைபெற்று வருகிறது அதனால் மழையே அமிர்தம் எனலாம் கலைஞர் விளக்கம் உலகத்தை வாழ வைப்பது மழையாக அமைந்திருப்பதால் அதுவே அமிர்தம் எனப்படுகிறது